ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து கொண்டக்கடலை கறி எப்படி வைப்பதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ கொண்டக்கடலை குக்கரில் அவிச்சு வச்சுருக்குறோம். அப்புறம் அதுக்கு தேவையானது ஒரு உள்ளி, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகு நறுக்கி வைப்போம். அப்புறம் தேங்காய் துருவின தேங்காய் எடுத்து பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கலாம். அப்புறம் ஒரு கடாய் எடுத்து தேவையான அளவு எண்ணெய், 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு கடுகு, போட்டுட்டு அப்புறம் கருவேப்பிலை போடுங்க. அப்புறம் நறுக்கி வச்ச ஒரு உள்ளியை எடுத்து நம்ம வதக்குவோம். கொஞ்சம் கோல்டன் கலர் ப்ரௌன் வரது வரை நல்லா வசக்கி கொடுப்போம். 2 வத்தலும் போடுங்க, முழு வத்தல். அப்புறம் பச்சை மிளகு, அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி போடுங்க. போட்டு நல்லா வசக்கி கொடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடுங்க. கொண்ட கடலை கறி இப்படி வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பம், தோசை, இட்லி இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அதுக்கு தேவையான மசாலா, வத்தல் பொடி ஒரு ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் போடுங்க. மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் மாதிரி போடுங்க. இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்புறம் நல்லா கிண்டி கொடுங்க. அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் குக் ஆகட்டும். கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணுங்க, அது குக் ஆகுறதுக்காக. அப்புறம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு ரைஸு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு, வச்சு பாருங்கள். அப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற கொண்ட கடலையை இந்த மசாலா கூட தட்டுவோம். தட்டிட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டு வேக வைப்போம் கொஞ்சம், அந்த மசாலா பிடிக்கிறதுக்காக.
அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய், பெருஞ்சீரகம் ஜீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் இதை சேர்ப்போம். இது கூட கொண்டக்கடலை கூட சேர்த்து கிண்டி கொடுப்போம். அந்த ஜாரில் மீதி இருக்கிறத தண்ணி ஆட் பண்ணி இதில் ஊற்றுங்க. அப்புறம் இதை கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும், ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகட்டும். நம்ம வந்து ஆப்பம் செய்வோம். நான் இன்றைக்கி ஆப்பம் செய்கிறதுக்காக கொண்டக்கடலை கறி வச்சேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஆப்பத்து கூட. அப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த எண்ணெய் எல்லாம் அப்படி பிரிஞ்சு வந்துடுச்சு, வெந்துச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, இடியப்பம், ஆப்பம் இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கொண்டக்கடலை கறி. ட்ரை பண்ணி பாருங்கள். சோறு கூட எடுத்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.